வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபைனலாக எல்லா கம்பெனிலையும் இருக்கிற மாதிரி ஆண்ட்ராய்டு பாக்ஸை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது Sun Direct Max அப்படின்னு போட்டு ஒரு லோகோவோட அவங்களுடைய பாக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமான தகவலானதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ பண்ணுறோம். இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே ஆன்லைனில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இமேஜ் போட்டு நிறைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கம்பெனி வந்து அஃபிஷியலாக வந்து அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னா நம்ம ஃபைனலாக லேட்டாகி வீடியோ பண்ணியிருக்கிறோம். அதாவது நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சன் டைரக்டினுடைய அஃபிஷியலான குரூப்லேயும் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி 4K குவாலிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் 4K IPL பார்த்துக்கலாம், அடுத்து வரக்கூடிய வேர்ல்டு கப் T20 பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய சிம்பிள் சன் டைரக்டினுடைய ட்ரேட்மார்க் சிம்பிள் பண்ணியிருந்தாங்க. அடுத்து டால்பி அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக் பேஜ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் ஒரு இமேஜை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாகவே நமக்கே தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில இமேஜஸ் மட்டும்தான் கிடச்சிருக்கு. பாக்ஸினுடைய இமேஜ், அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன், இந்த டீட்டெயில் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கிறாங்க. பாக்ஸுடைய ஃபுல்லி அன்பாக்சிங் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும், வித்தின் ஏ வீக் ஆகும். நமக்கு டைரெக்டாக பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் 1 வீக் செக் பண்ணிவிட்டு தான் அதனுடைய வீடியோ எல்லாமே ரிலீஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு இமேஜஸ் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. இமேஜ் வச்சு பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம்னா Sun Direct Max 4K அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அடுத்து டால்பி விஷன் அட்மாஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபுல்லி பிளாக் பிளாஸ்டிக் பிவிசியில் வந்து மேக் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு இடங்களையும் மெட்டல் அந்த மாதிரி தெரியல. பாக்ஸினுடைய பேக் சைடு அப்படியே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சார்ஜருக்கான இன்புட், அதாவது 12 volt 1.5 amps, அது அடுத்து ஈத்தர்நெட்டு, அடுத்து சிங்கிள் HDMI board கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏவி போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே HD பாக்ஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் இன்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது RC பின் 1 into 3 தான் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு 3 பின் எதுவுமே வரல. அவங்களுடைய HD பாக்ஸில் எப்படி போர்ட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயுமே வந்திருக்கு. அடுத்து டைரெக்டாக ஒரு ஆப்டிக்கல் போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் 5.1 7.1 ஹோம் தேட்டர்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இதிலிருந்து ஒரு ஆப்டிக்கல் பின் எடுத்து ஆடியோவை செப்பரேட்டாக உங்களால் கொடுத்துக்க முடியும். அடுத்து ஆண்டனா இன், ஒரு சிக்னலுக்கான இன்புட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த சைட் பார்த்தோம்னா ஒரு USB board, யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணி நீங்கள் படங்கள், வீடியோ, ஆடியோ எல்லாமே பார்த்துக்க முடியும் டேரெக்டாக. ஓகே, ஓவராலாக பாக்ஸை பார்க்கும்பொழுது இவ்வளோ சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரிமோட்டை பார்க்கும்பொழுது மற்ற கம்பெனியில் எப்படி குவாலிட்டி பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. ஒரு Bluetooth remote connectivity, voice over இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பட்டனை பொறுத்தளவுக்கு இவங்க சன் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அடுத்து live TV, Sun Direct Go அப்படிங்கிற ஒரு 3 இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய ஓன் அப்ளிகேஷனால சன் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் வீடியோ இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிமோட்டை பொறுத்தளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து நீங்கள் கேட்கலாம், இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு. இந்த பாக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அஃபீஷியலாக கொடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தோம்னா அப்கிரேடு தான் ஸ்டார்டிங் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் ST HD வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்கிரேட் பண்ணிக்கலாம். 1995 ரூபா வருது. இது இல்லாமல் விசிட்டிங் சார்ஜ் வந்து 175 வருது. உங்களுக்கு டெக்னீஷியன் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 75, அதாவது 175 175 ரூபா கேட்பாங்க விசிட்டிங் சார்ஜ்.
இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு புக் பண்ணாலே போதும். உங்களுக்கு ஹெச்டி பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸ் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து இன்னுமே வர்றதுக்கு டைமிங் ஆகும். வித்தின் ஏ வீக், ஒரு சில வாரங்களில் தான் வரும். குயிக்காக வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கஸ்டமர் கேரில் கேட்டாலே அந்த இன்ஃபர்மேஷன் தெளிவாக சொல்லுவாங்க. இதனுடைய நியூ கனெக்ஷன் டைரெக்டாக வந்து நியூ கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னா என்ன ஃபார்மாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ப்ரைஸ் வந்து அஃபீஷியலாக சொல்ல கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 3500 3000 3500 மேலே இருக்கும். உங்களுக்கு 6 மாதம் ஃபுல் செட்டாக பண்ணி தரதுக்கு. இப்போதைக்கு அப்கிரேட் சார்ஜ் மட்டும் தான் சொல்லிக்கிறாங்க. 1995 ப்ளஸ் 175 ரூபா சர்வீஸ் சார்ஜோட. ஸோ இதில் வந்து 0 ருபி தான் இருக்கும். உங்களுக்கு பாக்ஸ் அப்கிரேட் சார்ஜ் மட்டும்தான். பழைய எஸ்டி ஹெச்டி பாக்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த Sun direct Android box வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. நெக்ஸ்ட் இந்த சிடிஎஸ்என் நம்பரை பொறுத்தளவுக்கு டோட்டலாகவே சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. இது வரைக்கும் சன் டைரக்டில் பார்த்தோம் அப்படின்னா 75 ஸ்டார்டிங் இருக்கும், அடுத்து 82, அடுத்து 85, 70 இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சிடிஎஸ்என் நம்பர் டோட்டலாகவே 51லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 11 நம்பர் நம்ம ரீசார்ஜ் பண்ணுற CDSN number, smart card number பார்த்தோம்னா இந்த ஆண்ட்ராய்டு பொறுத்தளவுக்கு 51லேருந்து நமக்கு சீரியல் நம்பர் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸுடைய எக்ஸ்ட்ரா ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரீமிங் சர்வீஸை பொறுத்தளவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. அதாவது மற்ற கம்பெனியில் கொடுக்குற மாதிரி தான் பாப்புலரான ஆப்பு Netflix, YouTube, Sun NXT, Disney Hotstar, Prime. இது இல்லாமல் நீங்கள் Zee5, Sony Liv எல்லாமே ஆக்சஸ் இருக்குது. எனது ஆண்ட்ராய்டு பாக்ஸ்னால நீங்கள் செப்பரேட்டாக வந்து டவுன்லோட் பண்ணி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப் ஸ்டோரை பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ப்ளே ஸ்டோர் இருக்குது. இதில் வந்து பர்டிகுலர் ஒரு சில ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி மொபைலில் இருக்கிற மாதிரி அந்தந்த ஆப் ஸ்டோரில் என்னென்ன இருக்குது, ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 4K and Dolby விஷனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா பிரைட்னஸ்ஸு, கலர் கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி லெவல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நல்லா ஸ்பெசிஃபிகேஷனை வந்து மேக் பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து டால்பி அட்மாஸ் இந்த மாதிரி சரௌண்ட் சவுண்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, இதில் வந்து நிறைய டிவைஸை கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்கள் மொபைல் இதெல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து screen mirroring, voice over, gaming எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும். கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோம் இன்டர்ஃபேஸ் வந்து அப்ளிகேஷனை கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஸ்க்ரீன் மிரரிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் மொபைலேருந்து எந்த ஒரு மொபைலாக இருந்தாலுமே ஸ்க்ரீன் மிரரிங், ஸ்மார்ட் மிரரிங் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். ஏன்னா இந்த பாக்ஸு டோட்டலாகவே ஆண்ட்ராய்டாக இருக்கிறனால ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து டேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த பாக்ஸை பற்றி பார்க்கணும் அப்படின்னா டோட்டலாக இது ஒரு Android box Sun Direct Max அப்படிங்கிற ஒரு நேமில் கொண்டு வந்துக்கிறாங்க. மற்ற டிடிஹெச் பார்த்தோம்னா டாடா ப்ளே பார்த்தீங்கன்னா பெஞ்சுன்னு இருக்கும், ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமு, வீடியோகான் ஸ்ட்ரீம் இருக்கனால இவங்களும் ஃபைனலாக ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. இதனுடைய குவாலிட்டி பிக்சர் எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பாக்ஸ் டேரெக்டாக கிடைச்சதுக்கப்புறம் தான் ரிவ்யூ பார்த்துட்டு நாங்கள் சொல்லுவோம். இப்போதைக்கு இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். இந்த பாக்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த பாக்ஸை பற்றி நீங்கள் வாங்குவீங்களா, அப்கிரேட் போடுவீங்களா, மற்ற நெட்ஒர்க்லேருந்து சேஞ்சஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஓகே, வேறு எதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் சன் டைரக்ட் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.